ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கபரை கடந்து போகிறாங்க. அந்த கபூரில் வேதனை நடக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னமோ தெரியலையே போயிட்டாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அதே கபர் வழியாக போகிறாங்க. அந்த கபூரில் வேதனை இல்லை, நிறுத்தப்பட்டுடுச்சு. இப்போ அல்லாஹ் வந்து அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹ் நான் கடந்த வருஷம் இதே வழியாக போனேன், இந்த கபரில் உள்ள ஆளுக்கு துன்பம் நடந்துச்சு, இப்போ அவருக்கு வேதனை இல்லையே, என்ன காரணம்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் சொன்னா, அவருடைய மகன் செய்த ஒரு அமல். அவருடைய மகன் ரோட்டில் போகிறப்போ கடந்த பாதையில் கடந்த மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருள்களை தூக்கி அப்படி அப்புறப்படுத்தினார். அப்புறப்படுத்தி விட்டு அந்த நன்மையை இந்த கபரில் இருக்கிற அவருடைய தந்தைக்காண்டி எத்தி வச்சு, எந்த நன்மையை எத்தி வைக்கலாம், குர்ஆன் ஓதி தான் எத்தி வைக்கணும்னு இல்லை. நம்முடைய இறந்து போனவர்களுக்கு குர்ஆன் ஓதி எத்தி வைக்கலாம். இமாம் அஹ்மதுகிட்ட கேட்டாங்க, தாய் தந்தை என்னுடைய தாய் இறந்துட்டாங்க, நான் என்ன செய்யட்டும்? அவங்க சொன்னாங்க, நீ செய்யக்கூடிய சதக்காவும் உன் தாயினுடைய நன்மையில் சேரும். பாதையில் கிடக்கிற பொருளை தூக்கி போட்டு யாரெல்லாம் இந்த நன்மை எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துரு, அந்த நன்மை உங்கள் அம்மாவுக்கு போய் சேரும். இப்போ இங்கே சொன்னான்ல, அவர் பாதையில் கிடக்கிற ஒரு பொருளை அப்புறப்படுத்தி யாரெல்லாம் என் தந்தையின் என் நன்மையில சேர்த்துருன்னு சொன்னார், நான் அவரை மன்னிச்சிட்டேன், தண்டனை நிறுத்திட்டேன்னு சொன்னான். எல்லா மனிதருக்கும் சாத்தியப்படக்கூடிய அமல்கள் தான் இது. அருமையானவர்களே, இப்படி பெற்றோர்களுடைய இந்த உபகாரத்தினால மனிதன் அடையக்கூடிய நலன்கள் அதிகம். பெற்றோரை மதிக்க தவறு நீங்க, அதனால் கிடைக்கக்கூடிய தண்டனை இருக்குது, அதுவும் ரொம்ப கடுமையானது. அப்படியானால் நம்முடைய தாய் தந்தையர் ஹயாத்தா இருக்கிறாங்களா, பெரிய பாக்கியம். அவங்க இருக்கிற வரைக்கும் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும். அவங்கள்ட்ட மரியாதையாக நடந்து அவங்களுடைய துவாவை வாங்கி அவங்களுக்கு பணிவிட செஞ்சு அவங்களுடைய இயலாமையின் நேரத்தில் அவங்க மீது கருணப்பட்டு அவங்க மௌத்தாகணும்னு நினைக்கவே கூடாது. உமர் தான் அவங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து சொன்னார், என்னுடைய தாய் எதுவுமே அவங்களால முடியாது, எல்லாத்துக்கும் நான் தான் அவங்கள தூக்கிட்டு போகணும், எல்லாத்துக்கும் நான் தான் அவங்கள தூக்கணும். என் தாய் சின்ன பிள்ளையில என்ன தூக்கி இருக்கிறாங்க, இப்போ நான் வயசான காலத்தில் அவங்கள தூக்குறேன், அதுக்கு இது சரியா போயிடுமான்னு கேட்டான். அதுக்கு இது சரியா போயிடுமான்னு சொல்லி உமர் சொன்னாங்க, இல்லை சரியாகாதுன்னு சொன்னாங்க. ஏன் அதில் உமர் அப்படி சொல்றீங்க? சொன்னாங்க, சின்ன குழந்தையா நீ இருக்கும்போது உன் தாய் உன்னை சுமந்தாங்க. எந்த எண்ணத்தில்? என் புள்ள நீண்ட நாள் ஹயாத்தா இருக்கணுங்கிற எண்ணத்தில் அந்தம்மா உன்னை சுமந்துச்சு வளர்த்துச்சு. இப்போ நீ உன் தாய்க்கு பணிவிட செய்கிற, ஆனால் உள்ளத்தில் எப்போ மூத்தா போகுங்கிற எண்ணத்தில் தான் செய்கிற. கஷ்டமாக இருக்குது, என்னைக்கு மூத்தா போகும், இதுதான் வித்தியாசம். அந்த அம்மா நீ இருக்கணும்னு நினச்சி செஞ்சுது, நீ இந்த அம்மா எப்போ மூத்தா போகும்னு நினச்சி செய்கிற. எப்படி ரெண்டும் சமமாக முடியும்? இதில் ஒரு யதார்த்தம் இருக்குதானே செய்யுது. ரொம்ப காலம் இருந்துட்டா அப்படிதான் தோணும். அருமையானவர்களே, அவங்க மூத்த நினைக்கவே கூடாது. நம்ம வெளிப்படையில் சொல்லலாம், ஆனால் எல்லாம் என் தந்தை ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரை மூத்த கொடு அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவங்க படுக்கையில் கிடந்தாலுமே கூட அந்த தாயும் தந்தையும் இருக்கிற வரைக்கும் நமக்கு அருள் இருக்குது. அவங்க இருக்கிற ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுடைய உதவி நம்மோட இருக்குது. எனவே பரவாயில்லை, நான் கஷ்டப்பட்டு அவர்களை பார்த்தாலும் சரி, அதில் எனக்கு பொருளாதார செலவு இருக்குது, அவங்கள சிரமப்பட்டு கவனிக்கிறதுல என்னுடைய நேரங்கள் போகுது, ஆனாலும் என் தாயும் தந்தையும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையை தவிர அவங்க மரணிக்க வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. ஆனால் பேச்சில் நம்ம சொல்லுவோம், அவங்க கஷ்டப்படுறதை பார்க்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வார்த்தை கூட வரக்கூடாது. அவங்க கஷ்டப்படுறதுங்கிறது நம்ம அது அல்லாவுக்கும் அவங்களுக்கும் இடையிலானது. நோயாளிகளை சில நேரங்களில் பார்க்கும்போது கஷ்டமாக தெரியும், ஆனால் அது அவங்களுக்கு அருளாக கூட இருக்கலாம். நோயாளிகளிடத்துல மலக்குகள் வருவாங்க. சில நோயாளிகள் மலக்குகளை பார்க்கவும் செய்வாங்க. இம்ரான் இப்னு ஹுசைனுங்கிற சஹாபி 30 வருஷமா வியாதியில் இருந்தார். அவரை சந்திக்க வர்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எவ்வளோ பெரிய நபித்தோழர், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களேன்னு சொல்லி. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும் நான் அனுபவிக்கிற இன்பம், நான் கஷ்டப்படுறேன் தான், ஆனால் எனக்கு டெய்லி மலக்குகள் வந்து சலாம் சொல்கிறாங்க. இந்த நோய் குணமானா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? இந்த நோயிலிருந்து குணமடைஞ்சால் எனக்கு அது கிடைக்குமா? இப்போ வயசான காலத்தில் தாய் தந்தையர் அவங்க எல்லாம் யாருக்கு தெரியும், அவங்க முன்னால் யார் வர்றாங்கன்னு யாருக்கு தெரியும்? அருமையானவர்களே, எனவே அவர்களுடைய மரணத்தை விரும்பவே கூடாது. அவங்க மௌத்தாயிட்டா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்காண்டி இதை செய்யணும். இறந்து போன பிறகு அவங்களுடைய கபரை போய் ஆண்களை ஜியாரத்து செய்ய சொல்லணும். பெண்கள் கபர் ஜியாரத்துக்கு போக வேண்டாம், அது நல்லதில்லை, அது மார்க்கத்தில் அவ்வளோ விரும்பப்படலை, அது வேறு விஷயம். ஆண்களை ஜியாரத்துக்கு போக சொல்லுங்க, அவங்க தெரிந்ததை ஓத சொல்லுங்க, என்ன தெரியும் அதை ஓத சொல்லுங்க. இறந்து போனவர்களுக்காக சதக்காக்கள், சஹாபாக்கள் இறந்து போனவங்களுக்கு சதக்கா செய்வாங்க. சாதுபுன் உபாதா அவர்கள் நபிசுல்லாஸ்லாம் அவங்கள்ட்ட வந்தாங்க, யாரை சொல்லலாம், என் தாய் திடீர்னு மொத்தா போயிட்டாங்க, என் தாய்க்காக நான் ஒரு சதக்கா செஞ்சால் அவங்களுக்கு பலன் தருமா? தாராளமாக செய். அவர் ஒரு தோட்டத்தை என்ன பண்ணார், தாய்க்காக வக்ஃபு பண்ணிட்டார் அவங்க பேரில். அவங்களுக்கு நன்மை சதக்கா ஜாரியா போயிட்டே இருக்கும். இப்படிதான் சஹாபாக்கள் தம்மிடம் உள்ள பெரிய சொத்தை வக்ஃபு செய்வாங்க. குர்ஆன் ஓதுவது மட்டுமல்ல, இறந்து போனவர்களுக்காக நன்மை தரக்கூடிய பல காரியங்கள் இருக்குது. அவங்க கபருக்கு போயிட்டே இருக்கிற மாதிரியான செயல்பாடுகள் இருக்குது. ஒரு பள்ளிவாசல்ல தேவையுள்ள பள்ளி, குர்ஆன் அதிகமாக இருக்கிற பள்ளியில் போய் மேலும் மேலும் குர்ஆனை சேர்க்கக்கூடாது. எங்கேயாவது ஒதுக்குப்புறமா சில பள்ளிகள் இருக்கும், அந்த பள்ளியில் போய் ஏதாவது குர்ஆன் வாங்கி வைக்கிறது. மதரசாக்கள் இருக்குது, அந்த பிள்ளைங்க படித்து பயன்பெறுகிற நூல்களை வாங்கி வைக்கிறது. யாரெல்லாம் இதெல்லாம் இறந்து விட்ட என் தாய் தந்தையருடைய மண்ணறைக்கு சேர்ப்பித்தருள், அது கியாமத்து நாள் வரைக்கும் போயிட்டே இருக்கும். இப்படி அவங்க ஹயாத்தா உள்ள இருக்கும் போதும் சரி, அவங்க இறந்து விட்ட பிறகும் சரி, நாம் அந்த தாய் தந்தையருக்கு உபகாரியா இருந்தால் நம்முடைய வாழ்க்கை இம்மையிலும் செழிக்கும், சிறப்பாகும், மறுமையிலும் சிறப்பாகும். இந்த இளைய பிள்ளைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க.
தந்தையை மதிக்கணும், அத்தா முன்னால் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, மரியாதை இல்லாமல் நடக்கக்கூடாது, தந்தைக்கு முன்னால் ஆடைகளை அப்படி தூக்கி லுங்கியை கட்டிட்டு நிற்கக்கூடாது. எவ்வளோ விஷயங்கள் நம்முடைய உலமாக்கள் சொன்னாங்க. நான் சொன்னேன் அத்தாவுக்கு முன்னால் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி. அங்கே கூட உலமாக்கள் சொன்னாங்க, பகல் நேரத்தில் நடக்கும்போது தந்தைக்கு பின்னால் நடக்கணுமா, இரவு நேரமாக இருந்தால் முன்னால் நடக்கணுமா. இரவு நேரத்தில் இருட்டு, ஏதாவது இடையூறு தரக்கூடிய பொருள் வந்தால் முதல்ல ஆபத்து வந்தால் எனக்கு வரட்டும், அதுக்கப்புறம் என் தந்தைக்கு வரட்டும், நான் அதை முதல்ல தடுத்துறேன். இப்படியெல்லாம் உலமாக்கள் நமக்கு ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்தாங்க. எனவே அருமையான தாய்மார்களே, மார்க்கங்கிறது வெறும் வணக்கத்திற்கு மட்டும் பெயர் அல்ல. இந்த மனிதர்களுடனான கடமைகள் இருக்குது. அதில் பெரிய கடமை தாய் தந்தையருடைய கடமைகள் தான். உங்களுக்கு வயதான தாய் தந்தையர் இருந்தால் உங்களுடைய கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் போக கணவனுடைய அனுமதியோடு அந்த வயதான பெற்றோரை போய் பாருங்க. தினமுமோ ஒரு நாள் விட்டோ போய் பாருங்க. அவங்களுக்கு உங்களால் என்ன ஹித்மத் செய்ய முடியும் அந்த பணிவிடை செய்யுங்க. உங்க பிள்ளைகளுக்கு தெரியணும் நம்ம அம்மா அவங்க பெற்றோரை எவ்வளவு கவனிக்கிறாங்க. அப்ப நாளை உங்களுடைய பிள்ளைகள் உங்களை மதித்து நடக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது தாய் தந்தையரை ஹயாத்தாக இருக்கும் போதும் அவர்களுக்கு எல்லா வகையிலும் அவர்களது மனம் சந்தோஷம்படியான அமல்கள் செய்து அவங்களுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இறந்து விட்டிருந்தால் அவங்களுடைய இறப்புக்கு பிறகும் நாம் சொன்ன இந்த அமல்களை எல்லாம் கடைபிடிக்கிற வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.